நம்ம தமிழகத்தில் இப்போ SIR அப்படின்னு ஒரு ஸ்கீம் வந்திருக்கு. அது வந்து நம்ம போடுற ஓட்டோட மறுபதிப்பு. அதை செஞ்சால் தான் நம்ம அடுத்து ஓட்டு போட முடியும் அப்படிங்க நிலைமை. அது ரைட்டா தப்பா? களவாணிகளுக்கெல்லாம் அது தப்பு, நேர்மையானவங்களுக்கெல்லாம் அது ரைட்டு. ஒரு கணம் நம்ம மாற்றி வச்சு அந்த SIRல ஃபார்மில், அதாவது அந்த பேப்பரில் கையெழுத்து போட்டு நம்ம இருக்கக்கூடிய நம்பரையும் நம்ம இருக்கக்கூடிய இடத்தினுடைய ஊரையும் மாவட்டத்தையும் போட்டு நம்ம வட்டாரத்தையும் போட்டு கொடுக்கணும். அது ஒரு பெரிய வேலை கிடையாது, எளிமையான வேலை. எங்கள் வீட்டில் ஒரு 7-8 பேர் இறந்தவங்க இருந்தாங்க. அந்த 7-8 பேருக்குமே வாக்கு இருக்குது, ஓட்டு போடலாம் இறந்தவங்களுக்கு. ஆனால் ஓட்டு போட மாட்டோம், இருந்தாலும் ஓட்டு இருக்குது. நாங்கள் எழுதி கொடுத்து அதை மாற்றலை. அதுக்கு எங்களுக்கு வேலை பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் இந்த மாடல் அரசாங்கத்தோட துணையோட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி எல்லாமே என்ன சொல்லுதுன்னா, ஐயையோ சார் வந்துருச்சு, அண்ணா பல்கலைக்கழகத்து சாரை பார்த்து பயந்திய, அது செஞ்ச தப்புக்கு, இதுவும் நீங்கள் செஞ்ச தப்புக்கு தான் இந்த SIR சாருங்க SIRஐ பார்த்து பயப்படுதிய. நீங்கள் மாடல் அரசாங்கத்தை நீங்கள் செஞ்ச தவறுகள் அனைத்தையுமே அந்த தமிழகத்தில் இருந்து வேரோடும் வேரோடும் மண்ணோடும் புடுங்கி எரியதுக்கு தான் இந்த SIR சிறப்பு தேர்தல் திருத்தம் முக்கியமானது. இது எங்கள் வீட்டில் 10ன்னா இது மாதிரி தமிழகத்தில் எத்தனை பேர்? எங்கள் ஊரில் நிறைய பேர் மெட்ராஸில் இருக்கவங்க இருக்காங்க, திருப்பூரில் இருக்கவங்க இருக்காங்க. அங்கேயும் ஓட்டுரிமை இருக்குது, இங்கேயும் ஓட்டுரிமை இருக்குது. எத்தனையோ வாத்தியார்கள் அரசு வேலையில் இருக்கவங்க, அவங்களுக்கு எங்கள் ஊர்லேயும் ஓட்டுரிமை இருக்குது, வெளி ஊரில் தங்கியிருக்கவங்கெல்லாம் அவங்கேயும் ஓட்டுரிமை இருக்குது. மாற்ற மாட்டாங்க. ஏமுன்னா 2 கட்டமாக ஓட்டு நடக்கையில் அங்கேயும் போட்டு இங்கேயும் போடலாம். 500 500 1000 கிடைக்கும். எலெக்ஷனுக்கு துட்டு கொடுத்தானே ஓட்டு வாங்குதாங்க. துட்டு கொடுக்காம தேசிய கட்சிகள் ஓட்டு வாங்கினா வகுத்தறிச்சல் வரத்தானே செய்யும். இல்லைன்னெல்லாம் மறுக்க முடியாது. ஏம்னா ஓட்டுச்சோறு ஓட்டுச்சோறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான ஓட்டுச்சோறு மாடல் அரசாங்கம்தான்.
அந்த மாடல் அரசாங்கத்துக்கு இப்போ வவுத்தெரிச்சல். ஏமுன்னா கள்ள ஓட்டு போட்டுனாலும் நம்ம செவிச்சிடலாமே, இப்படி புத்திபூர்வமான அரசாங்கம் நடத்துதே மத்திய அரசு. மத்திய அரசினுடைய செயல்பாடுகள் எல்லாம் மக்களுடைய நன்மைக்காக இருக்க, நம்ம மக்களோட நன்மையை பார்க்காம நம்ம மக்களுடைய, பிற மக்களுடைய அல்ல, நம்ம மக்களுடைய நிலைமையை மட்டும் நான் திராவிட மாடல் பார்த்துக்கிட்டு இருக்கையில், இது மக்களுடைய, பொதுமக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு ரொம்ப நம்மளை துன்புறுத்துது. அதாவது மாடல் அரசாங்கம் போன்ற மாநில அரசாங்கத்தை துன்புறுத்துதுன்னு அவங்களுடைய எண்ணம். சாரை கண்டா மாடல் அரசாங்கம் பயப்படத்தான் செய்யும். ஏமுன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் சாருக்கு பயந்த அந்த சார்கள் இந்த இதுக்கும் அந்த சார்கள் தான் பயப்படுறாங்க. ஊழல்வாதிகள், கள்ள ஓட்டு போடணும்னு நினைக்கக்கூடியவங்க, நேர்மையான தேர்தல் அதிகாரிகள் இந்த செயலை செய்தாங்க. வாழ்க பாரதம், வந்தே மாதரம், பாரத அன்னையின் புகழ் ஓங்குக. சார் SIR வேண்டும்.